அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் வந்து இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய பெற்றோர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ஆய்வு நிலையை தான் சொல்ல போகிறேன். இரட்டை குழந்தைகள் ஜாதகம் பார்க்கறதுங்கிறது இந்த காலகட்டங்களில் நிறைய பார்க்க முடியுது. ஆனால் அவங்களுடைய பெற்றோர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஏன்னா அப்பாவுக்கு ஜாதகம் இருந்ததுன்னா அம்மாவுக்கு ஜாதகம் இருக்காது, அம்மாவுக்கு ஜாதகம் இருந்ததுன்னா அப்பாவுக்கு ஜாதகம் இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம அப் ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு முப்பது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அந்த மாதிரி வயசில் இருப்பாங்க. அவங்க எந்த அளவுக்கு துல்லியமான நேரத்தில் அந்த ம மருத்துவ அமைப்புகளில் அந்த நேரங்களை எடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கொடுக்குற ஜாதகங்கள் மிக துல்லியமான ஜாதகம் தானாங்கிறதும் நமக்கு அங்கே பிரச்சனை இருக்குது. இந்த அடிப்படையில் நான்கு ஐந்து ஆண்டுகளாக நான் அந்த இரட்டை குழந்தைகள் ஜாதகங்களுடைய பெற்றோர்கள் ஜாதகங்களை ஜோடி ஜாதகங்களாக தேர்ந்தெடுக்கிறதுக்காக நிறைய ரிஸ்க் எடுத்தேன். அப்படி எடுத்ததில் என் கைக்கு கிடைச்ச ஜாதகங்களில் அதில் என்னென்ன ரூல் இருக்குங்கிறத நான் எடுத்து குறித்து வச்ச ஒரு விஷயங்களை தான் உங்களுக்கு பகிர போகிறேன். இப்போ குழந்தை அப்படின்னாலே ஜாதகத்தில் குரு அப்படின்றது நமக்கு நினைவுக்கு வந்துடும். ஏன்னா குரு தான் வந்து நமக்கு தேவையான குழந்தை பேற்றை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு கிரகம். எந்த வகையிலேனும் வந்து முறைப்படி உற்பத்தியாகிற குழந்தை, இல்லை மருத்துவ ரீதியான குழந்தை, இல்லை தத்து குழந்தை, இப்படி எதுவாக இருந்தாலும் குரு தான் ஒரு ஜோதிடருடைய கண்ணுக்கு முதல்ல தெரிவார். அதன் பிறகு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஐந்தாம் வீடு, ராசிக்கு ஐந்தாம் வீடு, லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய இந்த புத்திரஸ்தானம்னு சொல்கிற இடம். அந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கண்ணு தேட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம லக்னம், லக்னாதிபதி அப்படின்ற ஒரு நிலை, அப்புறம் நடக்கிற தசைகள், இது எல்லாமே காமனாக நம்ம பார்த்துறோம். இதை தாண்டி இந்த இரட்டை குழந்தைகளை பெற்றுக்கக்கூடிய ஜோடி ஜாதகங்கள் எப்படி இருக்குன்னா ஒரு இருபது பாயிண்ட் வரைக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் எண்ணற்ற அமைப்புகள் அந்த இரட்டை குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய ஜாதகங்கள் நம்ம தேட தேட கிடச்சிக்கிட்டே தான் இருக்கே தவிர இவ்வளோதான் இதுக்கு விதிகள் அப்படின்னு எங்கேயும் சொல்லப்படலை. இந்த அமைப்பில் பார்க்கும் பொழுது முதல்ல குருவை நம்ம எடுத்துக்கலாம். குரு வந்து நட்பு நிலைக்கு குறையாமல் இருக்கிற ஒரு அமைப்பை நான் பார்க்குறேன். அதில் அந்த குரு சுபகிரகங்களுடைய தொடர்புலையும் இருக்குது, பாவகிரகங்களுடைய தொடர்புலையும் இருக்குது. அது என்ன சுபகிரக தொடர்பு, குருவே சுபகிரகம் தானே அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம குருவினுடைய சுப வலிமையை வந்து குறைச்சிடுறோம். ஸ்தானபல அடிப்படையில் பார்க்கும் பொழுது குரு நட்பு நிலைக்கு கொண்டு வந்துடுறோம். நட்பு நிலைக்கு கீழே போக போக அவரோட வலிமை வந்து குறைஞ்சி போயிடும். நட்பு நிலைக்கு வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாவர் தொடர்பும் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையோட தான் இந்த இரட்டை குழந்தைகள் பிறக்குது.
அப்போ குரு நட்பு நிலைங்கிற ஸ்தானபல குறைவான ஸ்தான பலத்துக்கும் வந்துடுறாரு, ஒரு பாவ கிரகத்தோட தொடர்பையும் பெற்றுறாரு. அப்படிங்கிறப்போ குருவோட வலிமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்றது இந்த இரட்டை குழந்தைகள் ஜாதக விதியில் நான் பெருவாரியாக கண்ட ஒரு விஷயமா இருக்குது. குரு வந்து பெண் கிரக வீட்டோடு பரிவர்த்தனை ஆக ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பையும் இந்த இரட்டை குழந்தைகள் ஜாதக பெற்றோர்கள்கிட்ட பார்க்குறேன். அடுத்தது குரு பெண் வீட்டில் இருத்தல், பெண் கிரக தொடர்பில் இருத்தல், தொடர்பு என்பது பார்வை சேர்க்கை அப்படின்ற ஒரு அமைப்பில் இருத்தல். அதே மாதிரி குரு வந்து நவாம்ச சக்கரத்தில் குறைந்த அளவு சுபத்துவம் உள்ள வீடுகளில் இருத்தல் அல்லது பெண் வீடுகளில் இருத்தல் அப்படின்ற மாதிரி வந்துடுது. குரு வந்து காற்று ராசிகளில் இருத்தல், புதனுடைய ராசிகளில் இருத்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புதனுடைய ராசிங்கிறது மிதுனம் கண்ணு கன்னி அந்த மாதிரி வந்துடுது. காற்று ராசியில் நம்ம ஒன்று வந்து கும்பம் சனியோட வீடுன்னு சொல்லிடுறோம். இன்னொன்று துலாத்துலேயும் வந்துடும். துலா வந்து ஒரு பெண் வீடு அமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் மிதுனம் காற்று ராசிங்கிறது நமக்கு எப்போவுமே புதனுடைய வீட்டை நம்ம அந்த இரட்டை குழந்தைகளுக்கு பெருவாரியான இடங்கள்ல நம்ம கண்கூடாக பார்த்துடுறோம். அடுத்தது வந்து இந்த குரு புத்திரஸ்தானத்துக்கு ராசி மற்றும் லக்னத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்ளணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பும் இருக்குது. அடுத்தது லக்னத்துக்கு ஐந்தாவது வீடு அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி வந்து பெண் கிரகமாவோ அல்லது பெண் கிரக தொடர்புலையோ இருக்கிறார். கட்டாயம் அங்கே ஒரு சுபகிரக ஒளியும் ஒரு பாவகிரக ஒளியும் கலந்தே இருக்கின்றன. ராசிக்கும் ஐந்தாம் வீடு இதே மாதிரி தான். அடுத்தது நடக்கிற தசைகள் வந்து அவயோக தசைகளாக இருந்து அந்த தசைகள் வந்து ஒரு சுபத்துவம் கலந்த நிலையில இருக்கிறத உணர முடியுது. இந்த சர்ப்ப கிரகங்களுடைய தொடர்பும் இந்த இரட்டை குழந்தைகளுக்கு ஒரு காரணமாக அமைகின்றது அப்படின்றது நான் கண்கூடா பார்த்துருக்கேன். அடுத்தது இந்த புதனுடைய தொடர்பு நிறைய இருக்குது. அதாவது சனியவும் புதனையும் எப்பயுமே வந்து நம்ம ஒரு சராசரி கிரகங்களோட எடுக்கிறதில்ல. கிரக பாலினம்னு எடுக்கும் பொழுது சராசரி நிலைக்கு அடுத்த நிலைக்கு கொண்டுட்டு போயிடுறோம். அந்த நிலையில பார்க்கும் பொழுது புதன் சனி ஏதாவது ஒரு ரூபத்தில் தொடர்பு கொண்டுடுறாங்க அப்படின்றது. இப்போ இங்கே சர்ப்ப கிரகங்களை ஏன் நான் கொண்டு வரேன் அப்படின்னாக்க, சர்ப்ப கிரகங்கள் இந்த காற்று வீடு, சனி புதனுடைய தொடர்பு இதெல்லாம் வரும் பொழுது சர்ப்ப கிரகங்கள் அந்த சராசரி கிரகங்களோட ஒத்து போகாமல் அடுத்த கிரக நிலையோடு ஒத்து போகிறதுக்கு நிறைய ஏதுவான கிரகமாக அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து நான் அந்த புதன் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களை நம்ம இதுக்கு ஏதுவான ஒரு காலகட்டமாக சொல்லப்படுது. நடக்கிற தசைகள் கர்ப்பம் உற்பத்தியாகும் காலகட்டங்களில் நடக்கக்கூடிய தசைகளானது இந்த சுபத்துவமும் பாவத்துவமும் கலந்த நிலையில் ஏதாவது ஒரு வகையில் குருவின் தொடர்புலையும் இருக்கணும். எந்த ரூபத்தில் வேணால் குருவின் தொடர்பில் இருக்கலாம். குருவோட வீட்டில் தசாநாதனோ புத்திநாதனோ இருக்கலாம், அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் வீடு கொடுத்தவர்கள் வந்து குருவோட தொடர்புல இருக்கலாம். பெண் கிரக தொடர்பும் கட்டாயம் அங்கே வந்துடுதுங்க. அதிகப்படியாக பெண் கிரக தொடர்பு வந்துடுது. அடுத்தது வந்து இதே மாதிரி தான் நவாம்ச சக்கரத்துலேயும் தசாநாதனும் புத்திநாதனும் வந்து புதனுடைய வீடு, சனியோட வீடு, பெண் கிரக வீடு இங்கெல்லாம் வந்துடுறாங்க. அடுத்தது நடக்கிற தசாநாதன் மற்றும் புத்திநாதன் இருவருமே கற்பம் தரிக்கும் அந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக கட்டாயம் பாவத்துவமும் சுபத்துவமும் கலந்த நிலையில தான் இருக்காங்க. இதை நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுடைய இரட்டை குழந்தைகளுடைய பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். சரி, இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருக்குன்னா, குழந்தைங்களுடைய ஜாதகத்தை இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டைமை வந்து அக்யூரேட்டாக எடுத்துடுறோம். பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் அக்யூரேட்டான டைம் தான் இருக்காங்கிறது நமக்கு தெரியாது. அதை நம்ம முடிஞ்ச வரை எந்த அளவுக்கு கொஞ்சம் துல்லியமான ஜாதகம் கிடைக்குதுங்கிறத கொஞ்சம் யோசித்து யோசித்து எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை நம்ம கால்குலேட் பண்ணுறது மட்டும்தான் ஒரு சரியான விஷயமா இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். சரி, இதில் இன்னும் கூடுதலான தகவல்கள் என்ன நான் சேகரித்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த கூடுதலான தகவல்ங்கிறது, ஒரு குழந்தை ஒரே நாளில் தான், அதாவது ரெட்டை குழந்தைன்றது ஒரே நாளில் தான் உற்பத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு கிடையாது. இன்னைக்கு ஒரு குழந்தை, நாளைக்கு ஒரு குழந்தை, இப்படி வேறு வேறு நாட்களில் கூட இந்த இரட்டை குழந்தைகள் கர்ப்பம் தரிக்கிறதா மருத்துவ உண்மைகளே சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இரட்டையர்களில் ஒரு ஐம்பது வருஷத்தை தாண்டினவங்க, எனக்கு அந்த மாதிரி ஜாதகம்லாம் கிடைச்சிருக்கு. எனக்கு நானும் என்னோட அண்ணனும் வந்து இரட்டையர்களாக பிறந்தாங்கம்மா அந்த மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. இப்போ அந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது என்ன பார்க்குறேன்னா, நம்ம இரட்டை குழந்தைகள் பிரசவம் என்ன, இன்னைக்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறோம். எடுக்கும் பொழுது மூன்று நிமிடம் ஐந்து நிமிட வித்தியாசத்தில் நமக்கு குழந்தைங்க எடுத்து கொடுத்துட்றாங்க. ஆனால் மருத்துவ உதவி அல்லது மருத்துவ விழிப்புணர்வு கம்மியாக இருந்த முன்னொரு காலங்களில் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? சுகப்பிரசவம் தான். சுகப்பிரசவமே எங்கேயோ ஒரு கிராமத்தில் பிறக்குதுங்கிறப்ப மருத்துவச்சி அவங்க மூலமாக தான் அந்த பிரசவம் நடக்குது. அதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வித்தியாசத்தில் கூட இந்த இரட்டையர்கள் பிறந்திருக்காங்க. இதுக்குண்டான ஒரு அமைப்புகள்லாம் நான் உணர்ந்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு கேட்கறதுக்கு வந்து புது விஷயமா இருந்தது. அதாவது ஒரே நாளில் தான் ரெட்டை குழந்தை கருத்தரிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் வித்தியாசத்தில் தான் ரெட்டை குழந்தைகள் பிறக்கணுன்ற அவசியமும் இல்லை. இன்றைக்கி அது மருத்துவ ரீதியாக போனதுனால வேணும்னா சில மணித்துளிகள் வித்தியாசத்தில் அல்ல சில நிமிட வித்தியாசத்தில் இந்த நிகழ்வு நடக்கலாம் அப்படின்றத நான் உணர்ந்திருக்கேன். இந்த விஷயத்தை நம்மளுடைய ஆசிரியர்கள் சொல்கிற அந்த ஜோதிட வித் விதிகளோட ஒப்பிட்டு பார்த்துட்ருக்கேன் எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத. ஆசிரியர்கள் சொல்கிற சில நட்சத்திரம், பெண் நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறதா எனக்கு உணர்ந்துட்டுருக்கேன். அது எந்த அளவுக்கு சரியாக வருதுன்றதை இன்னும் ஆய்வுகள் போயிட்டுருக்கு. அதே மாதிரி குருவுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது, ஆண் கிரக வீடுகள், ஆண் கிரக தொடர்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த இரட்டையர்கள் ஆண் குழந்தைகளாகவே வராங்க அப்படின்ற மாதிரியும், சுக்கிரனுடைய தொடர்புகள் அதிகமாக வரும் பொழுது, பெண் கிரக பெண் வீடு தொடர்புகள் அதிகமாக வரும் பொழுது பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கிற அமைப்பு இருக்குது அப்படின்றதையும் இதில் நம்ம உணர்ந்திருக்கோம். இது எந்த அளவுக்கு உங்கள் உங்களுடைய ஆய்வுக்கு ஒத்து வருதுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.